ஆய்வு முடிவுகளை பல அறிஞர்கள் அதை பார்த்து அதில் வரக்கூடிய நுட்பங்களை அறிந்து அதை பற்றி கேள்வி எழுப்பிய பிறகுதான் உலக அளவில் அது ஏற்றுக்கொள்ளப்படும். தற்பொழுது இவர்கள் இந்த தரவுகளை நுண்ணாய்வு செய்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்துள்ள DK சக்கரவர்த்தி அவர்களும் இந்திய அரசு தொல்லியல் துறையின் மேனாள் தலைவர் ராகேஷ் இவர்கள் 7-8 காலக்கணிப்புகள் செய்துள்ளதன் அடிப்படையிலும் நிச்சயமாக இந்த புதிய முடிவுகள் என்பவை சிறப்பானவை என்றுதான் நாம் கருத வேண்டும். ஆனால் நமது பணி இத்துடன் நிறைவடைந்து விடவில்லை. இதை உலக அளவில் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டுமெனில் இதை பற்றி நாம் கூடுதல் தகவல் சேகரிக்க வேண்டும். இருப்பினும் தற்பொழுதுள்ள இந்த அறிவிப்பை அவர்கள் உடனடியாக வெளியிடவில்லை. 2 ஆண்டு காலத்திற்கும் மேலாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு தரவுகளை பெற்று அதை நுண்ணாய்வு செய்து ஒரு இறுதி நிலையில்தான் இவர் அந்த அறிவிப்புகளை இவர்கள் வெளியிட்டுள்ளார்கள்.